அனைத்து விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய இயந்திரம் ஜார்ஜ் மேஜோ நடவு இயந்திரம். இந்த நடவு இயந்திரத்தின் சிறப்பு என்னன்னா 5 HP திறன் கொண்ட யமகா இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. ஆகையால் ஃபியூல் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 6 ரோ கொண்ட இயந்திரம் இது. சாலை நடவுக்கு ஏற்றது. இந்த சாலை நடவு மூலம் என்ன பயன் நம்மளுக்கு நினைக்கிறீங்கன்னா, சாலை நடவு மூலம் கோண வீடர் போட்டு நம்ம களை ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அதனால் செலவு ரொம்ப குறைவு. டிரான்ஸ்பிளான்டருடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச வெயிட்டு தான். இதனால் கையாளுவதற்கு எளிதாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஹீலிங் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா அட்ஜஸ்டபிள் கூடியது தான் இது. ரோ ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர் கொண்டது இது. இந்த இயந்திர கருவியால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு அதிகப்படியாக குறைக்கக்கூடிய இதுவு. ஸோ செலவு குறைக்கிறதுனால அதிக லாபத்தை நம்மளால் பெற முடியும். இந்த நம்முடைய இயந்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம வாடிக்கையாளர் வந்து இதை பயன்பெற்றிருக்காங்க. அவங்களுடைய இது ஆலோசனையும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நன்றி.
கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது.
ம்.
இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸு, அதனால் இருக்குது.
ஓகே. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நேரத்தில் நம்ம நடவு பண்ணிடலாங்க?
இந்த மிஷின் வந்து பார்த்தோன்னா ஒரு ஏக்கருக்கு 1.25 மணி நேரம் அதிகபட்சம்.
ஆ
ஒரு மணி நேரத்துலையும் ஓட்டிடலாம். ஃபீல்டு நல்லா இருந்தால், சேறு நல்லா இருந்ததுன்னா நமக்கு ஒரு மணி நேரத்துலையும் ஓட்டலாம்.
ஆ.
அதிகபட்சம் 1.5 மணி நேரத்தில் ஓட்டலாம்.
காஸ்ட் வைஸ் எவ்வளோ கம்மியாகுங்க
காஸ்ட் வைஸ் பார்த்தோன்னா எதுக்கு காஸ்ட் வைஸ் நடவு பார்த்தோன்னா அதான் சொல்கிறேன், நீங்கள் மேனுவலாக பண்ணுறதுக்கும் மிஷினில் வச்சு பண்ணுறதுக்கும் 40% கம்மியாக வரும்.
நடவு பண்ணுறதுக்கு? 40%.
ஆமாம், அதில் வந்து ஒரு 12,000 ஆகுதுன்னா மொத்தமாக நடவு பண்ணி முடிக்கிறதுக்கு.
ஆ ஆ
இதில் வந்து எல்லாமே பண்ணணும் ஒரு 4,500 5,000 தான் ஆகும்.
ஆ.
மற்ற உர செலவுலாம் பார்த்தோன்னா உங்களுக்கு 40% 50% கம்மியாகும்.
ஒரு நடவு பண்ணி முடிக்கிறதே 6000ல முடிச்சுக்கலாம் அதிகபட்சம்.
ஆமாம், அதிகபட்சம் நடவு பண்ணி ப்ளஸ் அது ஒரு முதல் உரம் போடுற வரைக்கும் எல்லாமே.
ம். ஓகே. இந்த மிஷினை பற்றி சொல்லுங்க, இதோடைய லைஃப் பற்றி சொல்லுங்க.
இது வந்து ஜார்ஜ் மேஜர் கம்பெனி.
ஆ
இது வந்து டீசல் பெட்ரோல் என்ஜின் தான் இது.
ம்.
என்ஜின் பார்த்தோம்னா யமகா என்ஜின்.
ஓகே.
அதனால வந்து என்னன்னா கொஞ்சம் ஃபியூல் கன்சப்ஷன் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்.
மற்றெல்லாம் கொஞ்சம் ஃபியூல் அதிகமாக ஆகும்.
ம்.
இது ஃபியூல் கொஞ்சம் கம்மியாகவே வருது.
ம்.
நமக்கு அதில் கொஞ்சம் சேவிங் வரும்.
ஓகே. ஓ, நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கு.
ஓகே, நன்றிங்க.
அது ஓகே. அதேமாதிரி வெயிட்லெஸ் இது கொஞ்சம்.
ம்.
அது வெளில கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும்.
சரி.
கொஞ்சம் தூக்கி திருப்பத்துலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ன்றதால இருக்குது. மற்றபடி இது நல்லா தான் இருக்கும்.
இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட்னா, இங்கே சுற்றி இருக்கிற விவசாயிங்களுக்கெல்லாம் நான் இந்த மிஷினை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவங்களும் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள்.
ஆ.
ஆ ஓகே. இது ஏன்னா இது வருங்காலத்தில் எல்லாமே கூட எல்லாம் இந்த மிஷினே வாங்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா இருக்குது. என்ஜின் வந்து மெயினாக நமக்கு யமகா என்ஜின். அதனால் வந்து மற்ற கம்பெனியில் போய் இன்ஜின் வாங்குறத விட இது என்ஜின் நல்லா இதை வாங்கிக்கலாம். மற்ற எல்லோரும் கூட இந்த என்ஜின் வாங்கலாம். மற்ற விவசாயிகள்லாம் கூட மற்றவங்களாம் நான் சொல்கிறேன், நல்லா சஜஸ்ட் பண்ணலாம்.
எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறீங்க. ஓகே, நன்றிங்க.